கர்த்தருக்கே மகிமை உண்டாவதாக. இன்ற நாளிலும் கூட எனக்கு அன்பான சகோதர சகோதரிகளே, என் உள்ளத்தின் ஆழத்திலிருந்து என் அன்பின் வாழ்த்துக்களை உங்கள் அனைவருக்கும் தெரிவித்துக் கொள்கிறேன். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் கர்த்தருடைய கிருபை, சமாதானம், ஆசீர்வாதம் எப்பொழுதும் உங்கள் அனைவரோடும் கூட இருப்பதாக. இன்றைய நாளிலும் கூட நாம் தியானிக்கும்படியாய் கர்த்தராலே நமக்கு கொடுக்கப்பட்ட வார்த்தை வசனமாவது ஒன்று நாளாகமம் இருபத்தி ஒன்பதாவது அதிகாரம் பனிரெண்டாவது வசனம். எவரையும் மேன்மைப்படுத்தவும் பலப்படுத்தவும் உம்முடைய கரத்தினால் ஆகும். ஹல்லேலூயா. நாம் இன்றைய நாட்கள் கூட அநேக காரியங்களுக்காக கர்த்தரை நோக்கி ஜெபித்து கொண்டே இருக்கலாம். அன்பானவர்களே, வீட்டில் இருப்பவர்கள் ரட்சிக்கப்படாமல் இருப்பவர்களுக்காக நாம் ஜெபித்து கொண்டே இருக்கலாம். நல்ல வேலை கிடைக்க வேண்டும் என்று வாலிப பிள்ளைகள் ஜெபித்து கொண்டிருக்கலாம். வீட்டில் இருக்கும் பெற்றோர்கள் பிள்ளைகள், வாலிப பிள்ளைகளுக்கு கர்த்தரின் சித்தப்படி ஏற்ற துணை, நல்ல துணை அமைய வேண்டும் என்று ஜெபித்து கொண்டிருக்கலாம். அநேகர் தங்களுடைய பண தேவைகளுக்காக நீண்ட நாட்களாக அவர்களுக்கு வந்து சேர வேண்டிய அந்த பண தேவைகள், அந்த தேவைகள் சந்திக்கப்பட வேண்டும். அந்த அந்த பண தேவைகள் எல்லாம் அவங்களுக்கு கைகூடி வர செய்ய வேண்டும் என்று ஜெபித்து கொண்டிருக்கலாம். ஒரு சிலர் ஊழியத்திற்காக ஜெபித்து கொண்டிருக்கலாம். ஊழியத்தை கர்த்தருடைய சித்தத்தின்படி நம்மை நடத்த வேண்டும் என்றெல்லாம் நாம் ஜெபித்து கொண்டிருக்கலாம். இப்படியே அநேக காரியங்களுக்காக நாம் ஜெபித்து கொண்டிருக்கலாம். அன்பானவர்களே, கர்த்தருடைய வார்த்தை இன்றைய நாளிலும் எவரை மேன்மைப்படுத்தவும் பலப்படுத்தவும் உம்முடைய கரத்தினால் ஆகும். ஆமென், ஹல்லேலூயா. அவருடைய கரத்தினால் ஆகும். அன்பானவர்களே, மனிதனாலே இது கூடாத காரியம், நம்மால் அது கூடாத காரியமாக இருந்தாலும் கர்த்தருடைய பாதத்திலே நாம் அனுதினமும் ஜெபித்து நம்முடைய மனபாரங்களை எல்லாம் கர்த்தர் மேல் உன் பாரத்தை வைத்துவிடு என்ற வார்த்தையின்படி வைத்து விட்டோமானால் கர்த்தர் கிரியை செய்ய வல்லமுள்ள தேவனாய் இருக்கிறார். ஆமென், ஹல்லேலூயா. மத்தேயு பத்தொன்பதாவது அதிகாரம் இருபத்தி ஆறாவது வசனம் கூட நாம் வாசித்தோமானால், மனுஷராலே இது கூடாததுதான், தேவனாலே எல்லாம் கூடும். ஆமென், ஹல்லேலூயா. அவரால் கூடாத காரியம் என்று ஒன்றுமே இல்லை அன்பானவர்களே. அவர் சொல்ல ஆகும், அவர் கட்டளையிட நிற்கும். ஆமென், ஹல்லேலூயா. நம் தேவனால் கூடாத காரியம் என்று ஒன்றுமே இல்லை. நீண்ட நாட்களாக நாம் ஜெபித்து கொண்டிருக்கலாம், அந்த காரியங்கள் தடைப்பட்டு கொண்டே இருக்கலாம். இன்றைய நாளும் கூட நம் தேவனாய் கர்த்தர் இந்த வார்த்தை வசனத்தின் மூலியமாக நம்முடைய காரியங்களை எல்லாம் கைகூடி வர செய்வதற்காகவே இந்த வார்த்தை நம்முடைய விசுவாசத்தை காத்து கொள்ளும்படியாக நமக்கு கொடுத்திருக்கிறார். அன்பானவர்களே, மனுஷரால் இது கூடாது, நம்மால் இது கூடாத காரியம். நம்முடைய காரியமெல்லாம் கர்த்தருடைய பாதத்தில் ஜெபிப்பது மட்டும்தான், தேவனால் எல்லாம் கூடும். ஆமென், ஹல்லேலூயா.
எவரையும் மேன்மைப்படுத்தவும் பலப்படுத்தவும் உம்முடைய கரத்தினால் ஆகும். ஆமென், ஹல்லேலூயா. கர்த்தருடைய கரத்தினால் ஆகும். அன்பானவர்களே, நாம் அப்படியே ஜெபிக்கலாம். ஸ்தோத்திரம் ஆண்டவரே. கர்த்தாவே, இன்றைய நாளிலும் கூட அப்பா அநேக காரியங்களுக்காக நாங்கள் நீண்ட நாட்களாக ஜெபித்து கொண்டு இருந்தோம் சுவாமி. ஆண்டவரே, இந்த வார்த்தை வசனத்தின் மூலியமாக அப்பா எவரையும் மேன்மைப்படுத்தவும் பலப்படுத்தவும் உம்முடைய கரத்தினால் ஆகும் என்ற இந்த கர்த்தாவே வார்த்தை வசனத்தின்படி மகிமையாக நீர் எங்களோடு கூட இடைப்பட்டு கர்த்தாவே அப்பா உமக்கு ஸ்தோத்திரம் பேசி கொண்டிருக்கிற அப்பா இந்த வார்த்தைக்காக வசனத்துக்காக நன்றி செலுத்துகிற சுவாமி. ஆண்டவருடைய இந்த வார்த்தை மகிமையாக நம்மோடு கூட இடைப்படுகிறது. அன்பானவர்களை, நீண்ட நாட்களாக நீ ஜெபித்து கொண்டிருந்த ஜெபத்துக்கு இதோ இந்த வேளையில பதில் வந்தது என்று ஆண்டவரே அப்பா உமக்கு ஸ்தோத்திரம். நீர் சொல்லுகிற வார்த்தைக்காக நன்றி செலுத்துகிறோம் அப்பா. அப்பா உமக்கு ஸ்தோத்திரம் ராஜா. என்னாலே செய்யக்கூடாத காரியம் என்று ஒன்று உண்டோ என்று ஆண்டவரே நீர் கேட்கிற வார்த்தைக்காக அப்பா கர்த்தாவே உமக்கு நன்றி செலுத்துகிற சுவாமி. என்னாலே செய்யக்கூடாத காரியம் ஒன்றும் இல்லை. நான் உனக்கு சொன்னதை செய்யும் அளவும் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை. இதோ உன்னோடும் உங்களோடும் பேசிக்கொண்டிருப்பது உங்கள் தேவனாகிய கர்த்தர் நானே என்று ஆண்டவரே நீர் திருவுளம் பற்றுகிற வார்த்தைக்காக நன்றி செலுத்துகிறோம் அப்பா. ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரங்களை செலுத்துகிற அப்பா உமக்கு ஸ்தோத்திரம். நான் சொல்ல ஆகும், நான் கட்டளையிட நிற்கும் என்ற ஆண்டவரே அப்பா நீர் எங்களோடு கூட இடைப்பட்டு கொண்டிருப்பதற்காக நன்றி செலுத்துகிறோம் அப்பா. தகப்பனே உமக்கு ஸ்தோத்திரம். என்னாலே உனக்கு சொல்லப்பட்ட வார்த்தைகள் வாக்குத்தத்தங்கள் எல்லாம் நான் கட்டாயம் நிறைவேற்றுவேன். உனக்கு நான் சகாயம் செய்கிற தேவனாக உன் அருகிலே கடந்து வந்திருக்கிறேன் என்று ஆண்டவரே எங்களோடு கூட நீர் மகிமையாக இடைப்பட்டு பேசி கொண்டிருக்கிற அந்த தயவுக்காக கிருபைக்காக நன்றி செலுத்துகிறோம் அப்பா. நீர் எங்களோடு பேசி இந்த வார்த்தை வசனங்களின்படி ஆண்டவரே எங்கள் குடும்பங்களை நீர் அற்பது அப்படியாய் கர்த்தாவே ஆண்டவரே தடைப்பட்ட காரியங்களை எல்லாம் ஆண்டவரே எந்தெந்த காரியத்துக்காக நாங்கள் ஜெபித்து கொண்டிருந்தோமோ அந்த காரியங்களை எல்லாம் நீர் கைகூடி வர செய்ய போகிற அப்பா அந்த தயவுக்காக கிருபைக்காக அற்புதத்திற்காக உமக்கு நன்றி செலுத்துகிற சுவாமி. நீங்க பெருகவும் நாங்க சிறுகவும் ஜெபிக்கிறோம்ப்பா. இயேசு கிறிஸ்து நாமத்தை ஜெபிக்கிறோம் எங்க ஜீவன நல்ல பிதாவே, ஆமென்.